ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நீங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவரை வேண்டிக்கிறேன். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். எங்கள் மாமா வேலை முடிஞ்சு வரும்போது ஏதாவது தின்றதுக்கு வாங்கிட்டு வருவார். இன்றைக்கி வந்து அந்த காலத்தில் நாம் வீட்டில் செஞ்சு சாப்பிட்ட ஒரு பொருளை இன்றைக்கி நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றோம். அந்த மாதிரி வந்து காலம் மாறி போச்சு. அது என்ன பொருள், என்ன ஒரு தின்பண்டம்னு பார்த்தீங்கன்னா, கேழ்வரகு அடை. நாங்கள் வந்து கேவுரு அடைன்னு சொல்லுவோம். இதை வந்து கேழ்வரகு அடை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை வந்து அந்த காலத்தில் வீட்டில் எல்லாருமே வந்து செஞ்சு சாப்பிட்டோம். இன்றைக்கி வந்து கடையில் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு சூழ்நிலை உருவாகிடுச்சு. எல்லாம் செஞ்சு சாப்பிட்றதுக்கு கஷ்டப்படுறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, இது ஒரு வியாபாரமாக எல்லாருமே செஞ்சு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜனங்க கஷ்டப்பட்டு எங்கே செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கடையில் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. மரம் நல்லா தெரியுதா? தம்பி அழகாக ஜூம் பண்ணுவாண்டி. எந்த பொருளை கண்டாலும் ஜூம் பண்ணுவான். அப்படியே ஜூம் பண்ணுறேன், ஒரு கையால் ஜூம் பண்ணுறேன்.
ஒன்று மட்டும் தான் பிடிச்சோம்.
சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படிங்க. சூப்பராக இருக்குங்க. சாப்பிட்டா தான் இருக்குது. இது என்ன மாமா? இது என்னது?
வெங்காய போண்டா.
வெங்காய போண்டா. நான் இது வரைக்கும் வெங்காயத்தில் போண்டா இப்போ தான் பார்க்குறேன். இவ்வளோ பெருசாக இருக்குது. இது வந்து வெங்காய போண்டா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வந்துருக்காரு. எல்லாருக்குமே சேர்த்து வாங்கி வந்துருக்காரு.
இதுதான் போட்டு முழுசாக இருக்கும்.
ரொம்ப சூப்பராக இருக்குது சாப்பிட்டா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ. பாய்.